சென்னை அருகே அடுத்தடுத்து இரு வீடுகளில் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான அறுபது சவரன் தங்க நகைகளை தடயமில்லாமல் தூக்கிய கொள்ளையர்களை போலீசார் தேடி வருகின்றனர். குடியிருப்பு வாசிகளை அச்சுறுத்தும் அர்த்தராத்திரி கொள்ளையர்கள் போலீசில் சிக்குவார்களா?
ஒரே இரவில் அடுத்தடுத்து மேல் கீழ் என இரு வீடுகளின் பூட்டுகளை உடைத்தும் நகை மற்றும் பணத்தை மொத்தமாகவும் சுருட்டியுள்ளனர். உள்ளூர் மக்களின் உறக்கத்தை கெடுத்து திருட்டை அரங்கேற்றிய சம்பவத்தின் பின்னணி என்ன? Chennai Porur அருகே உள்ள வேளாங்கண்ணி நகரில் வசிப்பவர் ராமசாமி. சம்பவத்தன்று வெளியே சென்ற அவரது வீட்டின் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் சிலர் உள்ளே புகுந்தனர். படுக்கை அறையில் வைக்கப்பட்டிருந்த பீரோவை உடைத்து அதில் இருந்து நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான அறுபது சவரன் தங்க நகைகள், வெள்ளி பொருட்கள், ஆறு லட்சம் ரூபாய் ரொக்கம் உள்ளிட்டவற்றை கொள்ளையடித்துள்ளனர். அதேபோல் மேல் வீட்டிலும் பீரோவை உடைத்து மொத்தமாக திருடியுள்ளனர். இச்சம்பவம் குறித்து மௌலிவாக்கம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். சம்பவ இடத்திற்கு தடயவியல் வல்லுநர்கள் மற்றும் கைரேகை நிபுணர்களை வரவழைத்து கிடைத்த தடயங்களை சேகரித்துக் கொண்ட போலீசார் இப்பகுதிக்கு சந்தேகப்படும்படியாக வந்து சென்றவர்களின் விவரங்களை சேகரித்து விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். திருட்டு பாணியை வைத்து குற்றவாளிகள் உள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கும் என போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதனிடையே முக்கிய துப்பு ஒன்று கிடைத்திருப்பதாக கூறப்படும் நிலையில் கொள்ளையர்கள் விரைவில் பிடிபடுவார்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அடுத்தடுத்து இரு வீடுகளில் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதால் இப்பகுதி மக்கள் அச்சத்தில் மூழ்கியுள்ளனர்.